வணக்கம் உறவுகளே, ஒரு புதிய காணொலியோடு உங்களோடு இணைவதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. நம்ம பஞ்சாயத்துலலாம் பார்த்திங்கன்னா கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். இதில் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. அது ஒரு முக்கியமான அங்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். கிராம சபை கூட்டம்னா என்ன, அங்கே என்ன எதை எதை பற்றிலாம் பேசலாம், அதுக்கு எந்த அளவுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த காணொலி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராம சபை அல்லது கிராம ஊராட்சியின் பொதுக்குழு தமிழ்நாடு அரசு 1994ஆம் ஆண்டில் இயற்றிய பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி ஒரு கிராம ஊராட்சி மன்றம் அமைக்கப்பட்டது. ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் கிராம சபைக்கு அதிகாரங்களை பயன்படுத்த அனுமதி வழங்கலாம் என இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 243G குறிப்பிடுகிறது. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழ் செயல்படும் கிராம ஊராட்சியின் வாக்காளர் பட்டியலில் உள்ளவர்கள் அனைவரும் கிராம சபையின் உறுப்பினர்கள் ஆவார்கள். அரசாங்கத்தின் பொது உத்தரவுகளுக்கு உட்பட்டு கிராம சபை கூட்டம் ஒரு ஆண்டில் 2 முறையாவது நடத்தப்பட வேண்டும். கிராம சபை கூட்டம் குறிப்பாக இந்திய விடுதலை நாள் அல்லது குடியரசு நாட்களின் போது கிராம ஊராட்சி தலைவரால் கூட்டப்படும். தவறினால் தமிழ்நாடு ஊராட்சி வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அதிகாரிகளால் நடத்தப்படும். கிராம சபை கூட்டத்தின் போது உறுப்பினர்கள் கீழ்கண்ட பொருட்களை ஆராய்ந்து தீர்மானிக்க வேண்டும். கிராம ஊராட்சியின் வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்தல், கிராம வரவு செலவு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தல், கிராம ஊராட்சியின் முந்தைய ஆண்டின் வரவு செலவு திட்டத்தை ஆராய்ந்து ஒப்புதல் அளித்தல், முந்தைய ஆண்டின் கிராம ஊராட்சி கணக்குகள் குறித்த தணிக்கை அறிக்கைக்கு ஒப்புதல் அளித்தல், கிராம ஊராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட அனைத்து வளர்ச்சி திட்டங்களின் முன்னேற்றத்தையும் மதிப்பாய்வு செய்தல், கிராம ஊராட்சி வரம்பில் உள்ளவர்களுக்கு அரசின் நியாய விலை கடையின் சீரான உணவு வழங்கல் நடவடிக்கை, முதியோர் ஓய்வூதிய திட்டம், ஊனமுற்றோருக்கான ஓய்வூதியம் பெற்றுத்தருதல் குறித்து போன்றவை குறித்து விவாதங்கள் நடத்தப்படுகின்றன. ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் அனைத்து குழந்தைகளையும் சேர்ப்பது, அவர்களின் வருகை மற்றும் புள்ளிகளின் வளர்ச்சி ஆகியவற்றை குறித்து கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. மருத்துவமனைகள் மற்றும் கால்நடை மருத்துவமனைகள் மற்றும் அவற்றின் நடவடிக்கைகள் குறித்தும் கிராம சபை கூட்டம் விவாதிக்கிறது. மக்கள் மற்றும் கால்நடைகளின் ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அவர்கள் மக்களுக்கு கற்பிக்கின்றார்கள். ஆரம்ப சுகாதார மையத்தின் மருத்துவர் கிராம சபாவில் கலந்து கொண்டு தடுப்பூசி திட்டங்கள், ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் மலேரியா போன்ற நோய்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கிராம சபைக்கு விளக்கம் அளிப்பார். கிராம சபா சேவைகள் மற்றும் வசதிகள் குறித்து விவாதிக்கிறது. சுகாதார மையங்களால் வழங்கப்படும். கிராம ஊராட்சி செயலாளர் மேற்கொள்ள வேண்டிய பொதுப்பணிகளை அடையாளம் கண்டு கிராம சபைக்கு முன்வைத்து அதை பஞ்சாயத்து திட்டங்களின் இணைப்பதற்கான ஒப்புதலை பெறுவர். கிராம சபை கூட்டம் எடுக்கும் பரிந்துரைக்கு கிராம ஊராட்சி நிர்வாகம் உரிய கவனம் செலுத்த வேண்டும்.
நன்றி உறவுகளே, இந்த காணொலியை முழுமையாக கேட்டமைக்கு. ஒரு கிராம சபை பஞ்சாயத்து கூட்டத்தில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் விவாதிக்கப்படும், மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களை கேட்டு பெறுவதற்கான ஒரு நல் வாய்ப்பு இந்த கிராம சபை கூட்டம். இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி நல்வழிப்படணும் அப்படிங்கிறது நம்ம சேனலோட நோக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு உங்களோடு விரைவில் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.